Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 5 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி செஞ்சேரிமலை ஏரியாவில் வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இது லேண்டு கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்கா செஞ்சேரிமலை ஏரியாங்க. இது வந்து உங்களுக்கு தென்னை மரம் வந்து 5 ஏக்கராங்க மொத்தம். ஒரு 2 ஏக்கர் வந்து பெரிய தென்னை மரங்க, 3 ஏக்கர் வந்து சின்ன தென்னை மரம் போட்டிருக்காங்க. இபி ஃப்ரீ சர்வீஸுங்க. கிணறு, போர் எல்லா வசதியும் இருக்குது. வீடும் இருக்குதுங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு உள்ளே கூட்டிகிட்டு போய் காமிக்கிறதுக்கு கேட் பூட்டி இருக்குதுங்க. அதனால் வெளியே இருந்து வீடியோ எடுத்துருக்குறேங்க. நீங்கள் வரும்போது உள்ளே கூட்டிகிட்டு போய் டீட்டெயிலாக காமிச்சிட்றேங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. உள்ள ஒரு வீடு இருக்குதுங்க. அது ஒரு குடோன் இருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு பட்டுப்புழு வளர்ப்புக்காக வந்து மல்பரி போட்டிருந்தாங்க. இந்த தென்னை மரம் வச்சுக்கிறது பூரா மல்பரி போட்டிருந்தாங்க. அதனால் ஒரு பட்டுப்புழு குடோன் கூட இருக்குங்க. இப்போ வந்து பூராமே தென்னை மரம் வச்சுட்டாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கிழக்கு பார்த்துருக்குதுங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் ஜெயகிருஷ்ணபுரம் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 2-3 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆகிடலாங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. பிஏபி பாசனம் இருக்குதுங்க. ஊரடி பூமிங்க. பக்கத்துல எல்லாம் உங்களுக்கு தென்னந்தோப்பெல்லாம் இருக்குதுங்க. வாழையெல்லாம் போட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தார் ரோட்லேருந்து பூமிக்குள்ளே அப்படியே என்ட்ரு ஆகிக்கலாங்க. சுற்றியுமே ஃபென்சிங்கெல்லாம் இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 5 ஏக்கராங்க. இது கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 9442605963ங்க. நீங்கள் வரும்போது உள்ளே ஓப்பன் பண்ணி காமிச்சிட்றேங்க. நீங்கள் வரும்போது சொல்லுங்கள், முன்னாடியே கேட் சாவி வாங்கி வச்சு உள்ளே கூட்டிகிட்டு போய் காமிச்சிடலாங்க. நன்றி, வணக்கம்.